Hi friends, வணக்கம். Welcome back Tamil Amutham. Tamil மாதங்களில் பதினொன்னாவது மாதமாக வரும் மாசி மாதத்திற்கு பல சிறப்புகள் இருக்குங்க. மாசி மாதத்தில் கும்பராசியில் சூரியன் இருக்க, சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் நாளைத்தான் நாம மாசி மகம் அப்படின்னு கொண்டாடுறோம். இது பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை பெற்ற நாள் என்பதோடு பாவங்களை போக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை தரும் மாதங்க. இந்த நாளில் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் புனித நீராட ஏராளமான பக்தர்கள் குவிவது உண்டு. மாசி மாதத்தை கடலாடு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள், கோவில் குளம், கடல் என எங்கு சென்று புனித நீராடினாலும் அது மகத்தான பலனை தருவதுடன் நம்முடைய பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடியதாக இருக்குங்க. கங்கை நதி தன்னுடைய பாவத்தை குறைத்து தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கும் நாள் இந்த மாசி மகம்தான். இந்த நாளில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எழுந்தருளுவதாக ஐதீகங்க. அதனால தான் இந்த நாளில் நாமும் சென்று நீராடினால் நம்முடைய பாவங்கள் நீங்குவதுடன் கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் ஆசியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை இல்லாத தம்பதிகள் மாசி மகம் அன்று புனித நீராடினால் அவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்ததும் மகம் நட்சத்திர நாளில்தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால சிவபெருமானையும் அம்பிகையையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுது. இந்த மாசி மகம் நாளில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் அளிப்பதும் பல ஜென்ம பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்க செய்யுங்க. மாசி மகம் அன்றுதான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பாதாள உலகத்திலிருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் மாசி மகம் நாளில்தான். அதனால தான் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம் என எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நீங்கள் வழிபடலாம். மாசி மகம் அன்று விரதமிருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. இந்த ஆண்டு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை மாசி மகம் வர இருக்கு. அன்றைய தினம் அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்களில் துவங்கி மார்ச் பதிமூணாம் தேதி காலை ஐந்து மணி வரை மகம் நட்சத்திரம் இருக்குங்க. அதே மாதிரி மார்ச் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணி ஐம்பது நிமிடத்திலிருந்து துவங்கி சதுர்த்தசி திதி உள்ளதால் சிவ வழிபாடு செய்வது மிகவும் உகந்தது. சதுர்த்தசி சிவபெருமானுக்குரிய திதிங்க. இந்த திதியில் வழிபடுறவங்களுக்கு சிவபெருமானின் அருளும் பாவங்களிலிருந்து விடுதலையும் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. முடிஞ்சவங்க அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று புனித நீராடலாம். யாரெல்லாம் மாசி மகம் அன்னைக்கு கடல்ல போய் நீராட போறீங்க, கும்பகோணம் குளத்துல நீராட போறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.